ம் அப்படியே வச்சுங்க.
கார் முன்னாடி போய்க்கிறேன், கார் முன்னாடி போய்க்கிறேன். அவசரப்படாதீங்க, பின்னாடி வந்து சீட்டு வாங்கிட்டு வரட்டும். அவசரப்படாதீங்க, கடைசி வரை கேட்டுக்கங்க. கரெக்டான சாரதிகள் ரெடியான்னு கேட்டுக்கிட்டு விடுங்க, அவசரப்படாதீங்க. இல்ல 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 மாடு இல்ல பின்னாடி பூட்டாம இருக்கா, நல்லா பூட்டியாரியான்னு கேட்டுக்கிறங்க எல்லாரையும். பந்தய விழா போடு. முதலாவதாக பூவலூர் கும்பகர காடி துணை.
ஓடிங்க ப்ரோ.
கப்பு கட்டு முள்ளு கப்பி கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனந்தி தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூவலூர், மூன்றாவதாக ஒட்டாங்காடு மாமுதா நினைவாக தாக்கினார். நான்காவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரசனை பால் பண்ணை பெருமருதூர் பி துரையரசன் நினைவாக. ஐயா ஐயா ஓர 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 சைடுல மாறு, கீழே இறங்குங்க, வண்டியை கீழே இறங்குங்க. முதலாவது பூவலூர் கும்பகல் காளிதுணை பதினெட்டாம் படி கருப்பர். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அனந்தி தேவர் நினைவாக. மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனி பால் பண்ணை ஓரமா துரையரசு நினைவாக. பஸ்ஸெல்லாம் அங்கே ஓர கட்டு முன்னாடி போற பஸ் வருது. நான்காவதாக ஒட்டாக்காடு மாமுதா நினைவாக என் தாங்கீரா நிலையூர் பி எல் டி கட்வர்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அனந்தி தேவர் நினைவாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
பெருமருதூர் வி எஸ் துரையரசன் நினைவாக வரட்டும். மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். பஸ் கிடக்கு, யாரு மாடு பிரிக்காத? சேதுபதி மாட்டை உள்ள சேருங்க, பஸ் கிடக்கியா? போட்டும் போட்டும், மாட்டை உள்ள சேர்த்துக்க சேதுபதி, பஸ் கிடக்கு. ஒன்றில்ல இரண்டல்ல நடைபெறுகிற தேன்சிட்டு மாட்டுல மூன்றாவது சுற்று பந்தயம். முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அனந்தி தேவர் நினைவாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை பெருமருதூர் வி எஸ் துரையரசன் நினைவாக. மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலப்புழா தற்பொழுது முதலாவதாக.
இடம் கிடைச்சா ஓரத்தில் நிப்பாட்டுங்க, பின்னாடி காமிச்சிட்டு வருவோம். இறக்கி நிப்பாட்டுற மாதிரி
நான்காவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ்.
ஓட்டிங்க, ஓட்டி ஓட்டி பார்த்து பார்த்து ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
முதமாடு கே புதுப்பட்டி கார் போட்டு பைக் வாங்க பைக் வாங்க. முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜுனி பால் பண்ணை பெருமருதூர் வி எஸ் துரையரசன் நினைவாக.
ஓட்டிங்க ஓட்டிங்க. அந்த சீட்டு வச்சுக்கலாமா?
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அணஞ்சி தேவர் நினைவாக.
ஓட்டிங்க தலை, ஓட்டிங்க தலை, மாடு வருது, ஓட்டிங்க.
நான்காவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ்.
ஆ ஓகே, அப்படியே நிப்பாட்டிங்க. இறக்கிடுங்க அப்படியே. ஆ ஓகே, அப்படியே இருக்கு. எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு வரும்.
முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக.
முன்னாடி போய் அவ்வளோதானே. ஆ ஓட்டிங்க, இல்லையே போயிடும். போயிடும் தானா.
மைக்கு இங்கேன்னு படிட்டாங்க, மைக்கு இங்கேன்னு படிட்டாங்க. அங்கே திருப்பூர் சொன்னோம்.
போ முன்னாடி.
ஆ ஓடிங்க, அப்படியே காமிச்சிட்டே போயிடும்.
போ முன்னாடி. ஆ அப்படியே காமிச்சு ஓடிடுவோம். அப்படியே ஓடிங்க, பைக்கை போட்டுருவாங்க. டேய் பார்த்து நான் வெளியே விடு. ஆ ஓட்டிடுறேன். என்னாச்சு?
பயந்துருச்சு.
வந்துருச்சா?
பயந்து படுத்து.
இரண்டாவதாக ஒட்டாங்கால் நினைவாக நான்குதா
லைட்டாக ஒப்பா அடிச்சு
மூன்றாவதாக தேனி மாவட்டம் பால் பண்ணை மாடுகவனம் பெருமருதூர் வி எஸ் துரையரசன் நினைவாக. நான்காவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். ஐந்தாவதாக மேல மதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே லைட்டாக ஓடிங்கண்ணே
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை பெருமருதூர் வி எஸ் துரையரசன் நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக போட்டோம் ஓட்டாங்காடு மாமுதா நினைவாக என் தாகீரா. போட்டோ வீடியோ மாட்டிக்காத. நிலையூர் பி என் டி ஜஸ்வந்த். நான்காவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். ஐந்தாவதாக மேல சம்பன்மாரி முத்து கருப்பர் முத்து.
ஓடிங்க ஓடிங்கண்ணே
அப்பா வீடியோ அட்வான்ஸ் வைங்கப்பா, பைக்கு பூரா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஓடிங்க ஓடிங்க
முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். போட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் பரன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை பெருமருதூர் வி எஸ் துரையரசன் நினைவாக பட்டி வருகின்ற சாரதி சேதுபதி சூர்யா. மூன்றாவதாக ஒட்டாங்காடு மாமுதா நினைவாக என் தாகீரா. நிலையூர் பி எல் டி சஸ்வந்த் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சிவா. நான்காவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார். என்னடா எதுக்குள்ள ஆத்துக்குள்ளையா வரும் இரு, மேல் வீசிட்டு வரும். போடு கார் போடு.
லைட்டாக ஓடிங்க.
முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ல. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினை பால் பண்ணை பெருமருதூர் வி எஸ் துரையரசு நினைவாக. மூன்றாவதாக தற்பொழுது கொட்டாங்காடு மாமுதா நினைவாக தாகீரா நிலையூர் பி எல் டி ஜஸ்வந்த். நான்காவதாக அரியமரக்காடா மேல சம்மன் மாரியா. தற்பொழுது நான்காவதாக அதுவும் பைக் முன்னாடி வந்துருங்க. கோழி வண்டி கிடக்கு கவனம், கோழி வண்டி கிடக்கு, யார் மாடு பிரிக்கிறாங்க? முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை பெருமருதூர்.
V S Duraiyarasan நினைவாக. மூன்றாவதாக ஒட்டாங்காடு எம் ஜாகீரா மாமுதா நினைவாக நிலையூர் பி எல் டி சஸ்வந்த். நான்காவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் மேல செம்பொன்மாரி முத்தகருப்பர் லிங்கேஷ்.
ஓடிங்க ஓடிங்க
போட்டும் போட்டும். முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
லைட்டாக ஓடிங்க.
அப்பா மூணு மாடு பின்னாடி பைக் போறாங்க. பரிசு நாலு இருக்கிற பைக் கமிட்டியா இருந்தா நிப்பாட்டுங்க. நானு பைக் நிப்பாட்டுங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை திருமருகூர் வி எஸ் துரையரசன் நினைவாக. மூன்றாவதாக ஒட்டாங்காடு சாகிரா மாமுல்லா நினைவாக நிலையூர் பி எல் டி சஸ்வத். நான்காவதாக மேல செம்பொன்மாரி முத்தகருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். மதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்ளார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை திருமருகூர் வி எஸ் துரையரசன் நினைவாக.
ஓட்டிங்க ஓட்டிங்க
மூன்றாவதாக நிலையூர் பி எல் டி சஸ்வத் ஒட்டாங்காடு சாகிரா மாமுதா நினைவாக. நான்காவதாக மேல செம்பொன்மாரி முத்தகருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர்.
ஓட்டிங்க.
முதமாடு புதுப்பட்டி, இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி, மூன்றாவதாக ஒட்டாங்காடு நிலையூர். தலிக்கங்க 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 வெளியாக யார் விடாத கவனம். மதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளாக். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி, மூன்றாவதாக ஒட்டாங்காடு நிலையூர்.
ஆ நல்லா இறக்கிட்டு படிக்கணும். வண்டி எடுத்துக்கண்ணே, மாடு எடுத்து.